நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். நாம் உள்ளம் கலங்காதவர்களாக வாழ வேண்டும் என்று சொன்னால் கடவுளிடத்தில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். மனிதனிடத்தில் அல்ல, உலகத்தினிடத்தில் அல்ல, பணத்தின் மீது அல்ல, செல்வத்தின் மீது அல்ல, பொருள் மீது அல்ல, பலத்தின் மீது அல்ல, வல்லமையின் மீது அல்ல. மாறாக இவற்றையெல்லாம் நமக்காக உண்டாக்கி உருவாக்கி கொடுத்த இயேசுவின் மீது, கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளுகின்ற பொழுது நம் உள்ளம் கலங்குவதில்லை. நம்மை அழைத்தவர் நம்பிக்கைக்குரியவர். நம்மை அழைத்தவர் நம்பிக்கைக்குரியவர். சொன்னதை செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய உள்ளம் கலங்காது. மட்டுமல்ல பிரியமானவர்களே, 23:18 நீதிமொழியில் வாசிப்பது போல, நிச்சயமாக முடிவுண்டு, நிச்சயமாக முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லுகிறார். ஆக நாம் கடவுளிடத்தில் கொள்கிற நம்பிக்கை ஒரு நாளும் அந்த நம்பிக்கை வீண் போவதில்லை என்ற திண்ணம், என்ற உறுதி நமக்குள் இருக்கும் என்று சொன்னால் நம் உள்ளம் கலங்காது. ஆகவே அடிப்படை நம் உள்ளம் கலங்காமல் இருப்ப அடிப்படை எதுவென்று சொன்னால் கடவுள் மீது நம்பிக்கை. நம்பிக்கையை கடவுள் மீது மட்டும் வைப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.